ரூபம் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. Welcome to the show அறிந்ததும் அறியாததும். இந்த பென்குயின் இந்த ட்ரெண்ட் ஏன் எதனால உருவானுச்சு, அதை பத்தின கூடுதல் தகவலை தெரிஞ்சுக்கொள்ளதான் சௌமிய கண்ணன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சௌமிய கண்ணன்.
வணக்கம் சின்னா.
இப்போ இந்த சமூக வலைதளங்கத்துல மிக பிரபலமா ஒரு வீடியோ போயிட்டு இருக்கு. ஏன் அந்த பென்குயின் மட்டும் தனியா போச்சு, இது எப்பவோ ட்ரெண்ட் ஆக வேண்டியது இப்ப ஏன் ட்ரெண்ட் ஆகுது, அதை பத்தின கருத்தை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
படத்துடைய டைரக்டர் வெர்னர் ஹெர்சாக் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி சவுத் ஹெமிஸ்பியர் நோக்கி போயிருக்காரு. அங்க அவர் அண்டார்டிகா போயிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எடுக்க நினைச்சிருக்காரு. அப்படி அவரும் அவரோட டீமும் போறப்ப ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயத்த கவனிச்சிருக்காங்க. பொதுவாகவே இந்த பென்குயின்ஸ் குழுவா தான் வாழும். அது மட்டும் இல்லாம கடலோரங்கள்ல தான் வாழும், மலைகளுக்கு போகிறது கிடையாது. ஆனா அந்த ஒரு பென்குயின் மட்டும் தி மீண்டும் மீண்டுமே ஒரு மலையை நோக்கி போயிருக்கு. இதை ஒரு விந்தையான நிகழ்ச்சியா கன்சிடர் பண்ணி அந்த படம் எடுத்து எடுக்கப்பட்டிருக்கு. அது இத்தனை வருடங்கள் கழித்து இப்ப ட்ரெண்ட் ஆயிருக்கு சின்னா.
சௌமியா அவர்கள் இப்ப தெல்ல தெளிவா சொன்னீங்க, இந்த பென்குயின் அப்படிங்கிற படம் கிட்டத்தட்ட பல வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது, இதனாலதான் எடுக்கப்பட்டது, இப்ப ட்ரெண்டா இருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்குமே அது ஒரு ட்ரெண்ட் செட்டா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா உதாரணமா சொல்லணும்னா நம்முடைய அமெரிக்க அதிபர் பெண் குயினை கைகோர்த்து கொண்டு கிரீன்லாந்துக்கு போற மாதிரியான ஒரு பிக்சரை வெளியிட்டிருக்காங்க. அப்ப அந்த பெண் குயினுக்கும் இப்ப அமெரிக்க அதிபர் செய்திருக்கக்கூடிய இந்த செயலுக்கும் என்னதான் சம்பந்தம் சௌமியா?
ஒயிட் ஹவுஸ் வெளியிட்ட ரீசெண்டான மீம்ல அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பென்குயினோட கை கோர்த்துக்கிட்டு போற மாதிரி இருக்கு. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, இந்த படத்துடைய டிரெக்டர், இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எடுத்த வெர்னர் ஹெர்சாக் சொன்னது என்னன்னா, இது ஒரு டெத் மார்ச் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்துல பென்குயின் இறந்ததா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனா அது சாவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது மட்டும் உறுதி. அப்பொழுது ட்ரம்ப் அதனுடன் எங்கே செல்கிறார் அப்படிங்கிற கேள்வி வந்து வருகிறது. சாவை நோக்கி செல்கிறாரா அதிபர் ட்ரம்ப் அப்படிங்கிற குழப்பமும் மக்களுக்கு வருகிறது. இன்னொரு விஷயம், இதுல லாஜிக்கே கிடையாது. ஏன்னா பென்குயின்ஸ் நார்த்தன் ஹெமிஸ்பியர்ல வாழ்றது கிடையாது, அது சதர்ன் ஹெமிஸ்பியர்ல வாழ்ற ஒரு மிருகம். அது மட்டும் கிடையாது, சவுத் இருக்கிற பென்குயின் நார்த்துக்கு எப்படி போச்சு? ஜியாகிரபிக்கலி இது வந்து ஃபேக்ட் செக் பண்ணா ராங். அப்போ ஒயிட் ஹவுஸ் இந்த ஃபேக்ட் செக் ஏன் பண்ணலைங்கிறது ஒரு மர்மமாக தான் இருக்கு. And one more thing, Trump மட்டும் கிடையாது, நம்ம நாட்டில் பெங்களூர் போலீஸ் இந்த பென்குயினுக்கு ஒரு ஹெல்மெட்டை மாட்டி விட்டுட்டு ரோட் சேஃப்டி அவேர்னஸ்க்காகவும் ஒரு சிம்பிளாக யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் கிடையாது, அமெரிக்காவை சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயது பெண்மணி ஒலிம்பிஷியன் லின்சி வான் அவர்கள் இந்த வயசாகியும் நான் கிவ் அப் பண்ணாமல் ஒலிம்பிக்ல பார்ட்டிசிபேட் பண்ணுறது இந்த சிம்பிள் ஆஃப் ஹோப் தான். ஸோ நான் பென்குயினை என்னையாவை தான் பார்க்குறேன் அப்படின்னு பாசிட்டிவாகவும் சொல்லியிருக்காங்க.
ஓகே சௌமியா, இந்த வீடியோவை பார்க்கின்ற பொழுது சில மனிதர்கள் பெரும்பாலும் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் ஒரே பாதையை நோக்கி செல்றாங்க, ஆனா அந்த பெண் குயின் மட்டும் தனக்கான தனி வழியை தேர்ந்தெடுத்து தனியா செல்லுது, அப்ப மக்களா இந்த உலகத்துல வாழ்றவங்க தனக்கான ஒரு தனி வழியை தேர்ந்தெடுத்து போகணும் அப்படிங்கிற மாதிரி ஊக்கப்படுத்தும் விதமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அந்த பென்குயினுக்கு பேரு நிஹிலிஸ்ட் பென்குயின் வச்சிருக்கிறாங்க. அப்படின்னா நத்திங், அதாவது ஒண்ணுமே இல்லை. அந்த பென்குயின் வாழ்க்கையில ஒரு விரக்தியை அடைஞ்சிருக்கு. அந்த விரக்தியினால அது இருக்கிற இடத்த விட்டு எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுது. அதாவது நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்கடா, என்ன ஆள விடுங்க அப்படிங்கிற ஒரு அப்ரோச் இந்த பென்குயின் கிட்ட காணப்படுறதா நம்ம பார்க்கலாம். எடுத்துக்காட்டுக்கு பென்குயின் என்றைக்குமே மலை மேல ஏற முடியாது. அதனுடைய உடல் வாகு அந்த மாதிரி. மலைகள்ல அதுக்கு வாழறதும் கிடையாது. ஆனா ஒரு மலையை நோக்கி போறதை திருப்பி திருப்பி நம்ம பார்க்கும்போது இது ரொம்ப அப்சர்டா தான் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், கிரீக் மித்தாலஜில சிசிஃபஸ்னு ஒரு கேரக்டர் இருக்கு. அந்த கேரக்டரோட வேலை ஒரு பெரிய பாறையை மலை மேல கொண்டு போய் நிறுத்திட்டு திருப்பி வர்றது தான். யோசிச்சு பாருங்க, பெரிய பாறையை மலை மேல கொண்டு போய் நிறுத்த முடியுமா? கண்டிப்பா அது சரிஞ்சு விழும். சரிஞ்சு விழுற பாறையை அப்படியே விடாம அந்த சிசிஃபஸ் திருப்பி கொண்டு போய் நிறுத்தும். இது எதனால? இதனால யாருக்கு பலன்? இந்த ஆக்டிவிட்டி எதுக்காக? இந்த எந்த கேள்விக்கும் யாருக்கும் பதில் தெரியாது. ஆனா ஒரு வேலையை விடாம விடாப்பிடியா செய்துகிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்கு இந்த பென்குயினும் சிசிஃபஸ் போன்றே ஒரு உதாரணமா அமைஞ்சிருக்கு.
ஓகே சௌமியா, நீங்க சொல்றத பார்த்தா ஒரு விஷயத்த குழுவா செஞ்சா அது சக்சஸ் ஆகும், தனியா செஞ்சா சக்சஸ் ஆகாத மாதிரி சொல்லியிருக்கேன். இப்ப ரஜினிகாந்த் அவர்கள்லாம் என் வழி தனி வழி அப்படிங்கிற மாதிரி சொல்லி பல சக்சஸ் ஸ்டோரிஸும் கொடுத்துருக்காங்க. இப்ப குழுவா செஞ்சாதான் சக்சஸ் ஆகுமா, இல்ல தனியா செஞ்சாதான் சக்சஸ் ஆகுமா? இது இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு, இதில் ஏதேனும் ஏதேனும் சக்சஸ் சக்சஸ் ஸ்டோரிஸ் இருந்தா உதாரணம்.
இப்போ இது வந்து இண்டிவிஜுவல் பேஸ்டு டேலண்ட்னு தான் சொல்லணும். இண்டிவிஜுவலாக ஒருத்தங்களை எடுத்தோம்னா அவங்க டீம் பிளேயரா இல்லை இண்டிவிஜுவல் பிளேயராங்கிறத அசஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஐடி போன்ற சாஃப்ட்வேர் துறைகளில் டீம் பிளேயராக இருக்க வேண்டியது கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம செய்கிற ஒரு ஒர்க்கை மற்றவங்களோட கொலாபரேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ டீம் லீட் அவங்கள அசோசியேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஜாப்ஸ்க்கு போகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு டீம் பிளேயராக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் இண்டிவிஜுவல் பிளேயர்ஸும் இருக்காங்க. C E O, business women, business men, இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க தனியாக சுய சம்பாத்தியத்தை சுய தொழிலாக தான் தொடங்குறாங்க, ஆண்டர்பிரினர்ஸாகவும் இருக்கிறாங்க. ஸோ இது பீப்புள் மென்டாலிட்டி பொறுத்தே தான் தவிர்த்து யாரையும் ஃப்ரேம்ஸ்குள்ளே ஃபிட் பண்ண முடியாது. இதை இந்த உண்மையை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ஓகே சௌமியா, இந்த வீடியோவில் அந்த பெண் குயின் தனியா போயிடுச்சு. தனியா போனதுனால இறந்து போயிடுச்சு. அப்ப ஒரு குழுல இருந்து தனியா போனா இறந்துதான் போவாங்களா? அதுதான் நிலைமையா? இப்ப இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகிறதுக்கு என்னதான் காரணம்? உங்களுடைய கருத்து என்ன?
அந்த பென்குயின் தனியாக போனதை தான் நம்ம பார்த்தோம். அது செத்து போச்சா இல்லை உயிரோட இருக்காங்கிற கேள்விக்கு யார்கிட்டயும் பதில் கிடையாது. ஆனால் இன்னுமே அது மலையேற முயற்சிக்கிட்டு இருந்தாலும் அது அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட இந்த பென்குயின் ஒரு பென்குயின் மட்டும் கிடையாது, இது ஒரு சிம்பிள் ஆஃப் நிஹிலிசம். அதாவது எல்லாருக்குமே வாழ்க்கையில் ரொட்டீனாக ஒரு வேலை இருக்குது, நைன் டு ஃபைவ் ஜாப் அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப சில சமயங்களில் விரக்தி வரலாம். இந்த வேலையை நான் தான் செய்யணுமா, என்னை யாருமே வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு வாய்ஸ் அவுட், ஒரு ஒப்பீனியன் அவங்களால மேக் பண்ண முடியல, ஒரு ஒரு எஸ்கேபிசம் ஃபாலோ பண்ண முடியலை, அவங்க அவங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் டியூட்டி அவங்க ஷோல்டரில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அம்மா இருந்தாங்கன்னா தன்னுடைய குழந்தைக்கு ஃபீட் பண்ண வேண்டியது அவங்க கடமை. அவங்க சமைச்சு சாப்பாடு போட்டு தான் ஆகணும். அப்பா அதே போல தான் வெளியே போய் வேலைக்கு சம்பாதிச்சு கொண்டு வந்து வீட்டில் ப்ரொவைட் பண்ணி தான் ஆகணும். மென் மேலே இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் விமன் மேலே child care and home maintenance ரெஸ்பான்சிபிலிட்டியும் காலங்காலமாக விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து தப்பிக்க வழியை மக்கள் தேடுறாங்க. அப்போது இந்த பென்குயினை ஒரு போராளியாக பார்க்குறாங்க. ஸோ நம்மளால் தப்பிக்க முடியலை, அட்லீஸ்ட் இந்த பென்குயின் இவ்வளோ வீரமாக தைரியமாக அமைதியாக செவனேன்னு அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு இல்லையா? க்ரௌட் மென்டாலிட்டிலேருந்து டிஃபர் ஆகுதுங்கிறதுனால அதை ஆதரிக்கிறாங்க. நீங்கள் கேட்டீங்க, டீம் பிளேயராக மட்டும்தான் இருந்தால் நம்ம பிழைக்க முடியுமா, தனியாக போனால் செத்துற முடியுமான்னு கேட்டீங்க. நெவர். தனியாக போனாலும் சில போராட்ட தியாகிகள் சாகாமல் உயிரோடு இருந்திருக்காங்க. மக்களோட மனசில் நான் சொன்னேன். மொழிப்போர் தியாகிகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் தனக்குன்னு தனி மாநிலம் வேணும், ஆந்திரா தெலுங்கு பேசும் மக்களுக்கான தனி மாநிலம் கோரி ஒருவர் ஐம்பத்தி எட்டு தினங்களாக உண்ணாவிரதம் இருந்தார் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? இருந்தார். அவர்தான் அமரஜீவி போட்டி ஸ்ரீராமுலு. அவரை ஆந்திர மக்கள் அன்போடு அமரஜீவி என்று அழைக்கிறார்கள். இப்பயும் அவர் மக்கள் மனசுல வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காரு, அந்த பென்குயின் வாழ்றதை போல.
ஓகே சௌமியா, அந்த எஸ்கேபிசம், அதாவது தனிமையா போயிட்டு ரிட்டர்ன் பேக் கொடுக்கணும். ஏன்னா ஊர் கூடி இழுத்தாதான் அது தேர் வந்து நகரும். தனியா போயிட்டு பல பிரச்சனைகளை சந்திக்கலாம், இல்ல பல விபரீதத்துல முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத தெள்ள தெளிவா மக்களுக்கு புரிய வச்சிருக்கீங்க. அதே மாதிரி பல ஷோக்கள்ல இந்த மாதிரி சௌமியா கண்ணன் அவர்கள் நல்ல தகவலோடு மக்களுக்கு நல்ல செய்திகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. அதுக்கு மனமார்ந்த நன்றி சௌமியா.
நன்றி சின்னா.
இதே மாதிரி இன்னொரு ஷோல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.